வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சமுதாய வாழ்வியல் சீர்திருத்தங்களை எளிய முறையில் நகைச்சுவை உணர்வுடன் கையாளப்பட்ட கவிதை நூல்தான் பாவேந்தர் பாரதிதாசனின் இருண்ட வீடு. எனக்கு பிடித்த சில வரிகளை இங்கே குறிப்பிடுகிறேன். பிட்டுக்காரி தட்டினாள் கதவையே, திட்டென்று கதவை திறந்தான் பெரியவன். பிட்டையும் வடையையும் தட்டில் வாங்கினான், பெட்டி மீதில் இட்டு உட்கார்ந்தான். ஆவலாய் அவற்றை அருந்தத் தொடங்கினான். நாவில் இடுகையில் நடுவயிறு வலித்தது. வெளிக்குப் போக வேண்டுமென்று உணர்ந்தான். வடையின் சுவையோ விடேன் விடேன் என்றது. கொல்லை நோக்கி செல்லவும் துடித்தான். மெல்லும் வடையை விழுங்கவும் துடித்தான். வில்லம்பு போல மிக விரைவாக நடுவிற்கிடந்த நாயை மிதித்து படபடவென்று பானையை தள்ளி கன்றின் கயிற்றில் கால் தடுக்குற்று நின்ற பசுவின் நெற்றியில் மோதி இரண்டு பற்கள் எங்கேயோ போட்டு புரண்டெழுந்தோடிப் போனான் கொல்லைப்புறத்துக்கு. நன்றி, வணக்கம்.